உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான ராசி பலன் 23/9/2025 செப்டம்பர் மாதம். மேசம், நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்கும். பணவரவு உண்டு. ரிஷபம், பணிச்சுமை குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம், வரவேற்பு கூடும். மனதளவில் நிம்மதி உண்டாகும். கடகம், கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நிதி நிலைமை சீராகும். சிம்மம், முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தினர் ஆதரவு பெருகும். கன்னி, புதிய திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி அடைவீர்கள். துலாம், நிதி நிலைமை மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் உண்டு. விருச்சிகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தனுசு, பணியிடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். நிலுவையில் உள்ள பணிகள் முடியும். மகரம், திட்டமிட்டபடி காரியங்கள் நடக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கும்பம், சவால்களை சந்தித்து வெற்றி காண்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். மீனம், செலவுகள் அதிகரிக்கும். அவற்றை நிர்வாகிப்படுத்துவது கவனம் தேவை. ஸோ இது போன்ற டெய்லும் தினமும் ராசி பலன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you so much.